ம் தோட்டத்துக்கு ஆள் நிக்குது, போனா புல்லுகளை புடுங்கலாம். எந்திரண்ணே எந்திரண்ணா, நல்ல கண்டு காலையில வச்சிருக்கணும். பைத்த நிக்குது, இங்க வாழை நிக்குது. உம் நிக்குது, ஆள் நிக்குது, ஆள் நிக்குது. என்னென்ன தோட்டம் என்ன சொல்லுது?
தோட்டம் என்ன கண்ணம்மாக்கா, அங்க வாரங்களான்னு ஒருத்தன் என்ன பைத்தியத்தை வந்து பேக்காட்டி விட்டானே.
ஏ நல்லா தானே இருக்குது இந்த பைத்த.
எங்க நல்லா தானேக்கு இந்த இனம் இங்க விற்கலாதே.
அட உது அந்த களி பைத்தங்க என்ன?
ஓ, அதுதானே பெரிய பிரச்சனையா போச்சு. இப்ப இவ்வளோ செலவழிச்சு கூட என்ன சேர்ந்து யோசிச்சு கொண்டிருக்கேன்.
ஆ வாங்கிக்கல தெரியாதானே என்ன செந்துருன்னு.
அவன் தந்து பேக்காட்டி விட்டான். ப- குரங்குவான்னு சொல்லி தந்தான். அதுவும் கருப்பு, குரங்குவால் கொட்டையும் கருப்பு, இதுவும் கருப்பு தானே. நானும் வேண்டி போட்டேன்.
சரி சரி, நான் இந்த புல்லுகளை புடுங்கட்டே இருக்கா.
ம்
மாடுகளுக்கு சாப்பாடு இல்லை, இதுகள் புள்ளைகளை புடுங்க சொன்னா அதுகளை எனக்கு சுத்து மாத்து விட்டு கொண்டு தெரியுதுகள். அவரும்
சரியாங்க, அந்த மிளகா கண்டு இருக்கு பார்த்து போங்க.
ம் சரி சரியா. இந்த ட்ரம்ப் வேற அமெரிக்காவில நாற்பது வீதம் நாற்பத்தஞ்சு வீதம் வரியை போட்டு வச்சிருக்கிறான். இந்த சனங்கள் என்ன செய்ய போகுது? உங்களோட ஊர்களுக்கு எப்படி வந்தா நாங்க எல்லாம் என்ன பாடுபடுறது? இங்க நல்ல முளகா காய்ச்சி கிடக்குது. லைசா கொஞ்சம் தாஞ்சி புல்லுக்குள்ள பதுக்கோம்னா இந்த ஆள் வர முன்னுக்கு முன்னுக்கும் தெரியுது காணையில. தெய்வீக ராகம் பச்சை மிளகாய காணோம். இதுக்கு நல்ல கா கிலோ வந்தாலும் யார் தருவா? நூறு கிராம் எவ்வளவு தெரியுமா பச்சை மிளகாய்? இந்த கடவுளே. இந்த குட்டாங்குகளை பெத்து விட்டு போட்டு புல்லுகளை புடுங்குங்க. அந்த காலத்துல எல்லாம் உங்களை எல்லாம் படிக்க விட்டு நம்ம எங்களை அப்பா மேர் அப்பா அம்மா மேர் ஆஹ் தோட்டத்துக்கு போ, புல்ல வெட்டு புல்ல வெட்டுன்னு சொல்லி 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 எங்களுக்கு இந்த விவசாயத்தை ஊத்தி ஊத்தி வளர்த்தாங்க. இப்ப இருக்கிறதுகளுக்கு தோட்டம் என்னன்னு தெரியாது, பச்சை மிளகாண்டா என்னன்னு தெரியாது, புல்லு புடுங்குறா என்னன்னு தெரியாது, மாடண்டா என்னன்னு தெரியாம நிக்குதுகள். ஆனா பாலை மட்டும் குடிக்குதுகள். நல்லா பால் டீ போட்டு கொடுத்தா காணும். சரி சரி, பிள்ளையெல்லாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு கட்டின ஒருத்தன் புருஷன், ஐயோ கடவுளே அவனே சொல்லுவான். கட்டைக்குள்ள மகாராணி மாதிரி எங்க அம்மா கொடுத்தான் அவன்கிட்ட. இப்ப பேர என்ன நிலைமையில நிக்கிறதுன்னு எல்லாம் விதி. அதான் சொல்லுவாள் இந்த பட்டியா சொல்லுவாள், டிசைன் டிசைன். சிக் அழைச்சு கொண்டு வந்தா நேரம் போயிடும். வேற என்ன நேரம்? கத்தரிக்காய் இப்ப பிஞ்சு பிடிக்கும். ஒட்டே கத்தரிக்காய் இருக்கு. உண்டையான் கறிக்கு வடிவா காணும். முண்டைக்கு ரெண்டு நாளே காணும். கத்தரிக்காயும் கொஞ்சம் பிடுங்கி போட்டு மிளகாயும் கொஞ்சம் ஆஞ்சிட்டு அவர் சொன்ன களிக்க களி பைத்தங்க அதுலயும் ஒரு கொஞ்சம் இதை பிடிக்க இருக்கும். வேற கிடக்குன்றா ஆராய்ச்சி செய்யணும் தோட்டத்துக்குள்ள. சரி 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 சரி. தெய்வீக ராகம் உங்க அந்த செந்தூரனே அங்கால நிக்கிறேன். புல்லு புடுங்க வாரேன், நான் கத்தரிக்காய் களை எடுக்க போறேன். காணிக்காரன் வந்தானா புல்லு புடுங்குறேன்னு சொல்லுவேன். வருதும் இல்ல.
புல்லு புடுங்க வாரேன், நான் கத்தரிக்காய போறேன். ரெண்டு கத்திரிக்காய் காணும் கறிக்கு வச்சு நாளைக்கு வருவேன். புல்லு புடுங்க வந்தேன், நான் கத்திரிக்காய் களவெடுத்துட்டு போறேன். காணிக்காரன் கண்டா அவனுக்கு கல்லை எடுத்து அடிப்பேன். சந்திரன் நான் வரட்டே போயிட்டு முடிஞ்சது வேலை. என்ன நடந்தால் வருது? ஆ வாங்க வாங்க, கடைக்கு வருது. நைசா குந்துவோம். வாங்க, இதுல இருக்கிறேன். சே, இந்த கத்திரிக்காய் வர இப்படி சுனைக்குது போட்டு கழுவியும் போகுது இல்ல. இவர் என்னத்துக்கு என்ன மறைச்சிருக்கிறார்? கண்டுட்டாரோ? சரி, கண்டிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பழைய கத்திரிக்காயில இருந்து வெட்டி கட்டி சூத்த கத்திரிக்காயில போட்டிருப்பார். தருவார் கண்ணம்மா வீட்டோட சமையல் அதுக்கு தான் மறைச்சிருக்காரு. ஒரு நல்ல மனுஷன். கத்திரிக்காய் தெரியுதா? வாரே வாரே. உம் கத்திரிக்காய போனேன் நான், கத்திரிக்காய் களை எடுத்துட்டு வந்தேன். சீ, புல்லு புடுங்க போனேன் நான், கத்திரிக்காய் களை எடுத்துட்டு வந்தேன். காணிக்காரன் பாரான், நான் வாய கொஞ்சம் மூடுறேன். என்ன உண்டைக்கு கொஞ்சம் மப்பு கட்டுது போல, மழை வரும் போல அழகு.
மப்பு இப்படிதான் நேற்றும் கட்டி கொண்டா இருந்தது.
ஆஹ்
அது இப்படி மப்பு வரம் போறதும் போற மாதிரி கடைசியா பயிர் தான் அநியாக போய் கொண்டிருக்கு.
ஆஹ் இந்த பொண்ணு சந்தி சந்தி வீட்டுக்காரன் அந்த புள்ளைய கூட்டிட்டு ஓடிட்டானா என்ன?
எப்ப நடந்தது?
அண்டைக்கு தான் நடந்ததாம். இவர் தான் சொன்னார் வந்து, எங்க இந்த கோஆபரேஷன்ல தானே செந்துரனை குடியா கிடக்குது, குடிச்சு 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 இந்த உடம்புக்குள்ள ஒன்றுமே இருக்காது எனக்கு தெரிஞ்சு. எந்த நேரம் குடிதான், குடியிலேயே திரியிறானப்பா, என்ன செய்யறன்னு தெரியாம கிடக்குது. சிஸ்
ஆ ஒரு காலத்துல இந்த மாதிரி இருந்த புள்ள நீ இப்ப இப்படி போய் இருக்கிறாய்.
உம் சரி சரி, எல்லாம் விதி என்றா என்ன செய்யறது?
ஆ
ஒண்ணு குடிய மறக்க வைக்கிறதுக்கு நீங்களும் தானே இருக்கிறீங்க. இங்க பாருங்க, மர கடைகளுங்க என்ன குறைன்னு சொல்லி. ஆனா பாருங்க, இந்த மனுஷன் கதையை பாருங்க. முரு சி செந்துரனை உண்டால நீங்கள் எந்த நேரம் பார்க்கணுமென்றாலும் இந்த கோஆபரேஷனுக்கு முன்னால போயிட்டு முருகேசு வேண்டா வந்து நிக்கும். ஏன்னா அங்கதான் அது கிடக்குது. அது அவங்க திறக்கிறாங்களோ இல்லையோ, இந்த ஆள் அங்கதான் கிடக்குது. பிள்ளைகள் எல்லாம் மதிக்குதல் இல்ல தகப்பனை. என்ற பாடு பெரும்பாடா கிடக்கு செந்துரன். இதை யார்கிட்ட சொல்லி நான் அழுகுறேன்னு தெரியாம கிடக்கு. நாட்டு நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே, இந்த பொருளாதார நிலைமை. அது இந்த விலை இந்த விலை, ஒரு கிலோ அரிசி வாங்கி எத்தனை நாளைக்கு நான் சமைக்கலாமா தெரியும் தெரியுமா உங்களுக்கு?
அதுவும் சரிதான்.
இந்த ஆள் என்ன போட்டு படுத்துற பாடண்டா பெரும்பாடு. இப்படி
முருகேசுக்கு தேவையில்லாத சிநேகிதங்க கூட்டிட்டு அதான் பிரச்சனை. முதல்ல அவற்றை சிநேகிதம் முழுக்க குடிகார சிநேகிதம் தான்.
ஆஹ் இந்த சேர்க்கை புலதான், இந்த சேர்க்கை தான் செந்துரண்ண புல. அத சொன்னா கேக்கு, அங்கட சொல்ல எங்க கேக்கினம்.
அதுதான் முக்கியம்.
என்னண்டாலும் அவே உழைச்சு கொட்ட மாட்டேன்னா நாங்க சமைச்சு வச்சா மூன்று நேரம் மூக்கு பிடிக்க தின்றான். குடிச்சா கூட பசிக்கும் போல. வந்து சாப்பாட்டை கட்டில சட்டி பானை உடைக்கிறான் வீட்டுல.
இருக்கலாம். இப்ப இந்த குடிகாரர்கள்லாம் ஈரல் எல்லாம் காணாம போதான் போயிருந்தேன்.
உதுக்கு ஒன்றும் இருக்காது உடம்புக்குள்ள. போய் என்ன பாருங்க, நாளைக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போனா டாக்டர் என்னத்தான் பேசுவான், அது இந்த உடம்புக்குள்ள ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி. போயிட்டு என்ன சோழி இல்லை.
நல்லா தான் இருக்கு இந்த மா மர கிணறுகள் என்ன வாழை கிணறுகள் நல்ல தோட்ட காணி.
ம்
இப்படித்தான் நாட்டுன பொருளாதாரத்தை பாக்குறீங்க தானே. ட்ரம்ப் இருக்கிறான் இல்லை, அவன் தான் அமெரிக்கான ஜனாதிபதி.
ஆ
அவரெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் வரிய வர விட்டு இருக்கிறானா. உங்களோட நாட்டு எல்லாமே இந்த நிலைமை ஆக போனேன் எனக்கு கண்டா தெரியல செந்தூரன்னு. சரி
வரிய கூட்டுறான் வரிய கூட்டுறான்னு என்ன நடக்க போகுது தெரியாது இப்ப எங்களுக்கு.
அதுதான் நாடு நாசமா போகுது. இல்ல சரி செந்தூரனை வலிக்கிறட்டே நான் நேரம் போது நீ பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல வந்துருவாள் சமைச்சு வைக்கணும்.
ஆ
சரி புல்லுகள் ஆஞ்சிட்டேன்னு காணுமே. ரெண்டு நாளைக்கு சமையல காணும் இல்ல, ரெண்டு நாளைக்கு புல்லு மாட்டுக்கு சாப்பாடு காணும். நான் வலிக்கிறேன்
ஆ கண்ணம்மா காணும் காணும். அந்த புல்லுக்கு வச்சிருக்க கத்திரிக்காய் மிளகாயம் வச்சுட்டு போ.
வந்துட்டு ரெண்டாள். அது செந்துரன்னா சும்மா வாடி போய் கீழே கிடந்தது. அதுலதான் இங்க ரெண்டு கத்திரிக்காய் தான் இங்க உண்டு. இதுல நீங்க கண்டுட்டீங்களே என்னண்டாங்க. நான் போயிட்டு வரேன்.
மிளகாங்க மிளகா
மிளகாதான் அங்க எடுத்த நான்.
எங்க புல்லு எடு பாப்போம்.
ஐயோ எல்லாம் மாட்டிட்டேன் போலாம் கிடக்குது. மிளகா இல்ல செந்துரண்ண, நீங்க இங்க பாருங்க மாட்டுக்கு புல்லு கொண்டு போறேன். நீங்க எங்க பாருங்க இருக்கு
எங்க எடுங்க தூக்குங்க.
இந்த
அந்த அடக்கு மிளகா.
அது அங்க கிளி அடிச்சு போட்டு இந்த ரெண்டு மிளகா அப்படிங்க உங்களோட மிளகா ரெண்டு மிளகா சும்மா இது இந்தாங்க பிடிங்க.
மிளகா விற்கிற விலை தெரியுமா? ரெண்டு ரூபா ஒரு கிலோ.
இதுவும் கொத்து. நான் போறேன்.
பாவமண்டு புல்லு புடுங்க விட்டா எனக்கிட்டேயே இந்த அந்த வரி இந்த வரின்னு சொல்லி போட்டு கத்திரிக்காய் மிளகாயம் கலவா புடுங்கி கொண்டு போறது. இனி இந்த பக்கமே விடக்கூடாது. கண்ணம்மா இந்த தோட்ட பக்கம் வந்துடாத இனி சொல்லி கிடக்கு.
ஆஹ் ஆமா, அவர்ட்ட பெரிய தோட்டம். இந்த களி பைத்தங்காயம் வச்சு கொண்டு கண்ணம்மாவா கொக்கா அப்படி இருந்து தூக்கி நம்ம கத்திரிக்காய வச்சு குழம்பு வைக்கலாம். புல்லு புடுங்க போனேன் நான் கத்திரிக்காய் புடுங்க போனேன். கணிக்காரம் வந்தா அவனுக்கு அருவாளால வெட்டுவேன். புல்லு புடுங்க போனேன் நான் கத்திரிக்காய் புடுங்கிட்டு வந்தேன். பாக்குறான்.